Welcome to Kitchen Crush.
Hi everyone, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ஆட்டுக்கால் சூப் அப்புறம் ஆட்டுக்கால் பாயா. இது வந்து எலும்புக்கு ரொம்பவே சத்தான ஒரு ரெசிபி. இந்த சூப் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு அஞ்சு போல் ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு பேஸ் பேஸ்ட் தயார் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கையளவு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வர கொத்தமல்லி, கொஞ்சமாக சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் நம்ம நறுக்கி வச்சுருக்க ஆட்டுக்கால் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு டு ஆறு சின்ன வெங்காயம், ரஃபாக கட் பண்ண ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணி சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி வச்சு ஒரு பத்து டு பதினஞ்சு விசில் நல்லாவே விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு கால் நல்லா வெந்து வரும். இப்போது நமக்கு சூப் ரெடி ஆயாச்சு. சூப் மட்டும் குடிக்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு அந்த லெஃப்ட் ஓவர் பீசஸ் கொஞ்சம் மட்டன் ஸ்டாக் எடுத்துக்கிறேன். இதை வச்சு நான் ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாயா பண்ண ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு இஞ்சி பூண்டு வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறேன். அப்புறமா தேங்காய் வச்சு ஒரு பேஸ் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து அரை கப் போல் திருகுன தேங்காய், ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பத்து போல் முந்திரி, கொஞ்சமாக கசகசா, இது எல்லாமே தண்ணி விட்டு நல்ல ஒரு நைஸான பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை, நாலு டு அஞ்சு லவங்கம், ஒரு நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து டு பன்னெண்டு போல் சின்ன வெங்காயம் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டாக் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வெந்து பச்சை வாசம் போகிற ஸ்டேஜில் நான் வாசத்துக்காக கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எடுத்து வச்சுருக்க லெஃப்ட் ஓவர் அந்த மட்டன் பீசஸ் இருக்குல்ல, லெக் பீஸை, அதுவும் அந்த ஸ்டாக்கும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாம் ஒன்று சேர கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லாவே வெந்து வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த மட்டனோட லெக்கில் வந்து நிறையவே ஃபேட் கண்டென்ட் இருக்குது. ஸோ நமக்கு ஈஸி டைஜஷனுக்காக நான் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப சத்தான ஆட்டுக்கால் சூப் அப்புறம் ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயாச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. See you soon with the next recipe.